நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென் இந்தியாவின் பிரபலமான ஆரோக்கியமான உணவில் பருப்பு வடை எப்படி வீட்டிலேயே செய்யலாம் என்று பார்க்கலாம். இந்த ஆரோக்கியமான பருப்பு வடை டீ கடைகளிலும் பெரிய பெரிய ஹோட்டல்களிலும் மற்றும் சாலையோர கடைகளிலும் வீடுகளிலும் தயாரிக்கப்படுகின்றன. இந்த பருப்பு வடையுடன் சட்னி சாம்பாருடன் சாப்பிட மிகவும் சுவையாக இருக்கும். இந்த பருப்பு வடை செய்வதற்கு முக்கியமான பருப்பு கொண்டை கடலை தோல் நீக்கிய பருப்பு அல்லது பட்டாணி பருப்பு. இப்போ நான் எடுத்துக்கொண்ட பருப்பு பட்டாணி பருப்பு ஊற வைத்தது. இந்த பருப்பு வடையில் புரதம், நார்ச்சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம், துத்தநாகம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளதால் இது ஒரு ஆரோக்கியமான உணவு. செல் வளர்ச்சிக்கும் இரத்த சோகை வராமல் தடுப்பதற்கும் நல்லதொரு ஆரோக்கியமான உணவு. பருப்பு வகைகளை பொறுத்து அதன் சத்துக்களும் மாறுபடும். இந்த வடையை அளவோடு சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. இந்த வடையை பொரித்து சாப்பிடுவதனால் அதிக கலோரிகள் மற்றும் கொழுப்புகள் நிறைந்த உணவாக இருக்கும். செரிமான பிரச்சனை, வாய்வு தொல்லை, புளிப்புத்தன்மை, உடல் எடை அதிகரிப்பு போன்ற பிரச்சனைகளும் இருக்கலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பருப்பு வடை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் இது வந்து பட்டாணி பருப்பு கொர கொரப்பாக அரைச்சது, பெருஞ்சீரகம், மிளகாய், பூண்டு, இஞ்சி, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, தூள் உப்பு, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம்.
நம்ம பருப்பு வடை போடுறதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி பதமாக இருக்கணும். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும், இப்படி தான் இருக்கணும். இந்த பருப்பு அரைக்கும் போது ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா வடை போட முடியாது. பருப்பு வடை இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கணும். நம்ம மல்லி இலை சேர்த்துக்கலாம்.
சிலருக்கு வாய்வு தொல்லை ஏற்படுகிறது, எதனால் என்று பார்ப்போமா? சரியாக அந்த பருப்பினை ஊற வைக்காமல் அரைப்பது மற்றும் அந்த பருப்பை சரியாக சமைக்காமல் இருப்பது, இதனால் தான் வாய்வு தொல்லை ஏற்படுகிறது.
மல்லி இலை சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்பொழுது ஒரு பாத்திரத்தில் சுத்தமான கடலை எண்ணெய் சேர்த்து வடை போன்று தட்டி இந்த மாவினை பொரித்து கொள்வோம். இரு பக்கமும் நன்கு திருப்பி போட்டு மாவு நன்கு வெந்து மொறுமொறுப்பு கிடைக்கும் வரை நன்கு வேக விடவும். இந்த பருப்பு வடை பொன்னிறமாகும் வரை நன்கு வேக விட்டு எடுக்கவும். இப்பொழுது சுவையான பருப்பு வடை தயார். இப்பொழுது சட்னி தயார் செய்யலாம். தேங்காய் சிறிதளவு, இதோடு வெள்ளைப்பூண்டு, பச்சை மிளகாய், பொரிகடலை, உப்பு சேர்த்து நன்கு அரைத்து கொள்ளவும். பின்பு அதனை தாளித்து கொள்ளவும். இப்பொழுது பருப்பு வடையுடன் சுவையான சட்னியும் தயார். இப்பொழுது சாப்பிடலாம். நன்றி நண்பர்களே.